ம்
அவரவரை நம்பருக்கு வச்சு போட்டுங்கப்பா. முன்னாடி இருக்கவங்க கேட்டு பின்னாடி பாருங்க. ஆட்டோ கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிக்கங்க.
வாப்பா வாப்பா வாப்பா, ஆறு அடிக்க போப்பா.
ஹார்ன் அடிக்காம போப்பா, பைக்கு கொஞ்சம் மெதுவா போ.
போயிட்டு போங்க, ஓரம் போட்டிங்க. ஒதுக்கி ஓரம் பாட்டிங்க. வீடியோ எடுத்துருங்கப்பா.
ஒண்ணு
ஆட்டி விடுங்க கொஞ்சம்.
ரெண்டு மூணு போட்டு.
ஆ போட்டுயா, அப்படியே போயிட்டாரு, அப்படியே
போட்டு போட்டு போட்டேன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ ஆஹா, வேணாம் வேணாம், பரசன தேவை.
முதலாவதாக எட்டிப்பட்டி, இரண்டாவதாக கூடலூர் மதகப்பட்டி, மூன்றாவதாக தேவாரம், நான்காவதாக சின்ன ஓவனாபுரம், ஐந்தாவதாக கம்பம், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், ஆறாவதாக பஞ்சகுளம், வலது பக்கம் பஸ்.
ஸ்லோவாக போங்க,
டி ஆர் பிரபாகரன் முன்னாடி வந்துருச்சா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஸ்லோவாக போங்க, அப்படியே.
முன்னாடி முதலாவதாக வண்டியில ஏறி அந்த வண்டியை மறிச்சு எடுக்கிறேன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை குட்டி போதாருங்க. நீண்ட ஓட விடுற மாறி இரண்டாவதாக இந்த முதலீடு சீரும் சிறப்புமாக தந்து கொண்டிருக்கார் T R Prabhakaran. T R Prabhakaran இரண்டாவதாக. கடுமையான போராட்டம், முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கூடலூர் கூடலூர் தவம் புறம் மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக.
போகிறோம்.
ரெண்டாம் நம்பர் சீட்டு தானே முதல் வர்றது.
ம்,
முதலாவதாக கூடலூர் தவம் பிரதான் சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. ஓட்டாளி பேரு போடணும்.
அப்படியே நில்லுங்க. போட்டு
முதலாவதாக கூடலூர் தவம் பிரதான் மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக சீட்ட ஓராபுரம் மாறி மாறி ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டு போரு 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 போரு. லேய், மாடு வருதுல்லப்பா பின்னாடியே. ஆமாம். ஏய் ஏய், பின்னாடி வாங்க பிரதர். போட்டு போட்டு இங்க முன்னாடி வா, பிரிச்சு விட்றாப்ப. லேசா ஸ்லோ. போங்க. என்னடா, என்ன மாடு வீடு வாங்க போறீங்களாடா? எதுக்கு இப்படி செய்றீங்கன்னே இல்லை. கொஞ்சம் முன்னாடி போகணும், இல்லாட்டி பின்னாடி வரணும். Slow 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 slow.
ம் ஆ போட்டு. ஸ்லோ போட்டு. போட்டு போட்டு. ஏய் திட்டுறா. போட்டு ஸ்லோ போட்டு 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 பொறு பொறு போட்டேன். பூரா இதில் தானே
அப்படியே நின்னுங்க,
போட்டேன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது
போட்டு. ஆமாம் போட்டு போட்டு.
ஏன் சொல்லாம இருக்கிற?
ஓடாளி எங்க
முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக கூடலூர் கூடலூர் தவம் பிரதான் தவம் பிரதான் மந்தாக்கு பட்டி வாயா டூலர்ல வா டூலர்ல வா தம்பில வாப்பா.
பையா போட்டேன், பையா போட்டேன்.
அன்பா சொன்னா கேளுங்க, தங்க பிள்ளையில வாங்க, முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க, விழுந்துறாதீங்க, மாட்டு முன்னாடி விழுந்துறாதீங்க.
பின்னோட்டி விட்டானா? ஏன்னா வல்லையூர் கம்பதா அதுக்கு முன்னாடியேவா
மாட்டின் உரிமையாளர்கள் பொழப்பு போச்சு, நீங்க வாட்டில விழுந்தீங்கன்னா வாங்க. இரண்டாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி பழனிசாமி எட்டிப்பட்டி பழனிசாமி
போட்டேன். முன்னாடி போய் ஓட்டி.
சுருளிப்பட்டி பாபுதேவர் இணைந்து இரண்டாவதாக.
ஸ்லோ
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டேன்.
முதலாவதாக கூடலூர் தவம் பிரதாஸ் தவம் பிரதாஸ் கூடலூர். ஏய் ஓடியாரா நில்லுங்க.
முதலாவதாக கூடலூர் தவம் பிரதார் சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக
ஏய் பச்சை பையா போட்டு
ஏய் யாரு உதவி செய்யாத சந்திரன் ஓட்டுற படம் பாரு. மூணாவது வருது. டேய் ஓடியாரா நின்னு நின்றா தம்பி, ஓடியாரா நின்றா.
பையா போட்டு
முதலாவதாக மாதகுப்பட்டி சிவகங்கை மாவட்டம் மாதகுப்பட்டி செல்வம் அம்பலம் கூடலூர் தவம் பிரதார் இணைந்து முதலாவதாக.
போட்டேன் போட்டேன். போறான் அப்படியே வாங்கப்பா.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி சந்திரபரியா எட்டிப்பட்டி பழனிசாமி சுருதிப்பட்டி பாபு தேவர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாபு.
ஏய் வாடா, ஏய் வாடா, இங்கிட்டு வாடா. போட்டு ஓரம் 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 ஓரம்.
டேய் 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 யாருக்கு முன்னாடி போக முடியாதா?
டேய் ஒதுங்கி வாங்கடா. டேய்
நிக்கிறியா?
சும்மா ஸ்லோ ஸ்லோ போட்டு போட்டேன் போட்டு. ஆத்தாட்டி திரும்பணும்னா slow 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 slow.
Tension ஆகாம மாட்டோம். முதலாவதாக கூடலூர் தவம் பிரதார் சிவகங்கை மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக எட்டிப்பட்டி சுருளிப்பட்டி, மூன்றாவதாக எட்டிப்பட்டி, நான்காவதாக
பையா போட்டேன், பையா பையா போட்டேன்.
இப்போ
ஏய் ஓடியா நில்லுப்பா, ஓடியா நில்லு.
அப்படியே போங்க. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போங்க.
அது வேற அது வேற அது வேற வந்துருச்சா?
மாடு தூரமாக வருது.
ஆ ஏய் பின்னாடி நில்லுப்பா. ஏய் உதவி பண்ணாத, நில்லு. மூணாவது வாட்டி நிப்பாட்டுப்பா. ஏய் சந்திரன் அவனை நிப்பாட்டியா? ஊதாச்சிட்ட நிப்பாட்டியா? ஆ முதலாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கூடலூர் தவம் பொருளார் சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
ஓரம் அப்படியே ஸ்லோவா அப்படியே ஸ்லோ பண்ணு. இல்லை அப்படியே போய்க்கே இரு.
சந்திரன் ஆள நிப்பாட்டு, சந்திரன் ஆள நிப்பாட்டு.
ஸ்லோவா போட்டு
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஸ்லோ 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 பண்ணு. அப்படியே வா. லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க.
சின்ன ஓலாபுரமா
ம்
மூன்றாவது டி ஓவலாபுரம். அந்த போய் சந்திரா மாட்டை அலௌன்ஸ் பண்ண மாட்டோம், பாத்துக்க.
ஸ்லோ பண்ணுங்க.
சந்திரா உனக்கு ஆளு வரக்கூடாது, வந்தா அலௌன்ஸ் பண்ண மாட்டோம், பாத்துக்க. கடுமையான போராட்டம்.
அப்படியே போங்க. அப்படியே போய்.
மூன்றாவது
லேய் லேய் ஒதுக்குங்கடா. லேய் பின்னாடி ஆள்ற மாடுடா. ஓட்டு. அப்படியே பின்னாடி போ.
போடுவா. கடுமையான போராட்டம். உள்ளோட்டு இல்லாமலேயே கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் தவமணி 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 மதகுப்பட்டி மதகுப்பட்டி.
கடுமையான போராட்டம். ஆமா,
போட்டு
முதலாவதாக எட்டிப்பட்டி பழனி சாமியா, திருளிப்பட்டி பாபு தேவரா, சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வம் அம்பலமா, கூடலூர் தவம் பிரதர்சா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சிவாவா தவம் மணியா, சிவாவா தவம் மணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அப்படியே போயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. ஏய், யாரும் உதவி பண்ணாத ஜாயின்ல வரையில நிப்பாட்டியாவே சிவா நின்றா. கடுமையான போராட்டத்தை முதலாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி, திருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கூடலூர் தவம் பிரதாஸ் மதகுப்பட்டி
அதே ஏற ஏறிக்கலாம்.
செல்வம் அம்பலம். போடு
முட்டாள் நடந்து வந்து ஏறலாம், நடந்தே வந்து ஏறலாம்.
மறிக்காம அரசு பண்றோம். யாரும் உதவி பண்ணாத நில்லு.
சங்கிலி ஆளை நிப்பாட்டு, நாளை மாட்டை அலர்ச்சி பண்ணவா?
சங்கிலி சங்கிலி
சங்கிலி ஆளை நிப்பாட்டு. உன் சைடுல ஒரு ஆளு பைக்கு எதுவுமே வரக்கூடாது, ஓரமா வந்துரு. பிட்டுக்கு மாடு வருது வாரு.
கே கே பட்டி முத்து மாரியம்மன் பரணி செல்வி, பரணி செல்வி இணைந்து மூன்றாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வண்டியில மாட்டிடாமப்பா, வண்டியில மாட்டிடாம. ஆ முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர், கூடலூர், கூடலூர் தவம் பொருதான்.
ஸ்லோ
மதகுப்பட்டி, மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி, சுருளிப்பட்டி பாபு தேவர்.
ஓரம் ஓரமா நிப்பாட்டிக்க, பின்னுக்கு மாடு எடுக்கும். ஏய்
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரணி செல்வி, பரணி செல்வி
வா
கே கே பட்டி முத்து மாரியம்மன்.
ஏய் போப்பா அம்மாட்டு.
மூன்றாவதாக
ஏய் பைக் பைக் ஒதுங்கி வாங்க. சரியா போட்டு வா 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 மாடு வா.
பையா போங்க.
மாவட்டத்தை கொண்டிருக்கும் லட்சுமி பால் பாண்டியன், பால் பாண்டியன்
போங்க, அப்படியே முன்னாடி அப்படியே வாங்க. டேய் வாங்கடாங்கிட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி நவீன்.
பின்னாடி வர மாடெல்லாம் எடுக்கவே முடியல. பைக்கை பார்த்துக்குங்க, எங்கிட்ட எடுக்கிறது மாட்டி உரிமையாளர் பார்த்துக்குங்க. பின்னாடிலாம் போய் எடுக்கவே முடியல. நடுமாடு கரிச்சாலாம் எப்படி எடுக்க போகிறேன்னு தெரியல இவங்க முன்னாடி.
எங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஆ ஸ்லோ பண்ணுங்க.
முதலாவதாக எட்டிப்பட்டி
ஆ எப்படி என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. பைக்கின் உரிமையாளரை பைக்கை பாருங்க.
பாபு தேவர் இணைந்து
போட்டேன்
சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி மதகுப்பட்டி செல்வம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
போட்டு போட்டும் பாசு. போங்க.
மூணாவது மாடு நாலாவது மாட்டுல வர ஆளு எங்களுக்கு தெரியுது. அலௌன்ஸ் பண்ணாம நிப்பாட்டிடுவோம், பாத்துக்கோங்க. ஓட்டாளி
ஓடியாராங்க, யாரு உதவி பண்ணாத ஓடியாராங்க.
இறங்கி நிப்பாட்டிக்க நீங்க உங்களுக்கு பின்னாடி கமிட்டி
அருமையான பந்தயத்தை மூன்றாவதாக லட்சுமி பால் பாண்டியன் ஊராட்சி சேர்மன், பேரூராட்சி சேர்மன் லட்சுமி பால் பாண்டியன், லட்சுமி பால் பாண்டியன் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். நான்காவதாக டி ஓமலாபுரம் தங்க பாண்டியன் சக்தி பிரதான் காணிப்பட்டி இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி.
போட்டேன். டேய் போடா போடா முன்னாடி போடா தம்பி. போட்டேன் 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 போட்டேன்.
முதலாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி ஓடியாராக. சிவா நில்லியாவ நிப்பாட்டியாவையில எட்டிப்பட்டி பழனிசாமி, எட்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவாருமா முத மாலை கூடலூர். மாத்தி வாசி நீ சொன்னா நிக்கணும் பேசாம. முதலாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி, எட்டிப்பட்டி பழனிசாமி திருநிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
பையா போட்டும் பையா போட்டும்.
இரண்டாவதாக கூடலூர் தவம் பிரதாஸ் மதக்குப்பட்டி செல்வமாம்பழம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. மூன்றாவதாக பேரூராட்சி சேர்மன் லட்சுமி பால் பாண்டியன், லட்சுமி பால் பாண்டியன் நவீன். நான்காவதாக டி ஓமலாபுரம், டி ஓமலாபுரம் சக்தி பிரதாஸ் மூணு ஆண்டிப்பட்டி. நான்கு வண்டிகள் தனியா, ஒன்று ரெண்டு தனி, மூணு நாலு தனி.
ஆ
முதலாவதாக சுருளிப்பட்டி பாபு தேவர் எட்டிப்பட்டி பழனிசாமி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
மூணாம் மாட்டை எடுக்க முடியல, போய் நாலாம் மாட்டை எப்படி போய் எடுக்கிறது, என்ன செய்யறதுன்னு பாரு.
இரண்டாவதாக கூடலூர் கூடலூர் தவம் பிரதார் தவம் பிரதார் மதகுப்பட்டி
ஓரமாக நிப்பாட்டு, ஓரமாக ஒதுக்கிங்க. நான் ஒதுக்கி பின்னாடி எடுத்துட்டு வரேன். ஆமாம், ஓரத்துக்கு போகிறோம்.
செல்வம் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக.
டிஸ்டன்ஸ் இன்னும் நிறையா இருக்குல்ல.
மூன்றாவதாக பேரூராட்சி சேர்மன்
ஆ, ரெண்டு பண்டு போகணும்ல.
ஆமா போட்டா அவங்க ரெண்டு மலை கிட்ட அமரன் போட்டாப்புல.
சேர்மன் இந்த மாலை
அவங்க அதுதான் அவங்களுக்கு வேலையே.
ம்,
சக்திக்கு மேல ஓவர்.
ஒதுங்கிப்பா ஒதுங்கிப்பா ஒதுங்கிப்பா. போட்டு பையா போட்டேன். பையா பையா. மூன்றாவதாக வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து அருமல் வைரவன். ஸ்லோ ஸ்லோ
சுருளிப்பட்டியா மீண்டும் முதலாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி சுருளிப்பட்டி
போட்டு. டேய் விட்டுருங்கடா,
பழனிசாமி எட்டிப்பட்டி பழனிசாமி சுருளிப்பட்டி மாவு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கூடலூர் தவம்
இங்கிட்டு வாங்கடா. நல்லா வர மாட்டேங்க, எடுத்து விட்டுறேன். இங்கிட்டு வாடா.
நிப்பாட்டு.
ஸ்லோ.
மூன்றாவதாக கூடலூர் ரஞ்சித் பிரதார் சுரேஷ் கார்த்திக் இணைந்து கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக அமரன் கோழி.
முதலாவதாக எட்டிப்பட்டி பழனிசாமி, எட்டிப்பட்டி பழனிசாமி, சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கூடலூர் தவம் பிரதாஸ், தவம் பிரதாஸ் மதகு பட்டி செல்வம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
வழி விடுப்பா, மேல ஏற போகுது, எங்கிட்டு வாப்பா.
யார் உதவி பண்ண
வழி விடுப்பா, கேமரா வழி விடுப்பா.
உதவி பண்ணாத ரிசல்ட் மாறுற பரிசுல சொல்ற கேளு. மூன்றாவதாக
அடிக்கடுவா அந்த பெரியவங்க அந்த அந்த மாடு பரிசு சொல்றேன், சீக்கிரம் சொல்லிட்டு போய்யா.
கூடலூர் ரஞ்சித் பிரதர் டி எஸ் கார்த்திக்.
பைக்கை குறுக்க மறிக்க வந்துகிட்டு
நாலாவதாக பேரூர் பேரூர் ஆட்சி சேர்மன் லட்சுமி பால் பாண்டியன் நான்காவதாக.
ஏ ராம போப்பா. ஏய் ஏய்.
என்னம்மா? ஆ, மதகு பெட்டி
ரெண்டாம் நம்பர் கொடுக்கவா?
ஒரு அம்மா.
ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கூடலூர் தியாக நினைவாக தவம்.
ஆமாம். ஆ
இது மூணாவது வந்து அமரன்.
ஆமாம்மா, வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து என்னாண்டு வரும். அதான் ரஞ்சித் பிரதர்ஸா?